அம்மா அம்மா,
இது நல்ல புது கூத்தா இருக்கு. எங்க உள்ள சாமி இங்க வந்து உட்கார்ந்துருக்கு?
அததாம்மா நானும் உன்கிட்ட கேட்க வந்தேன், நீ என்கிட்ட கேக்குற. என்னமோ கண்கட்ட பிறவு சூரிய நமஸ்காரமெல்லாம் இருக்கு, இது என்ன புது கதையா?
அப்பனே முருகா, பழனி ஆண்டவா, யாரும் எப்படியும் பேசட்டும், நான் பண்ணது தப்பு, அதை உணர்ந்து இப்ப சாமிக்கு மாலை போட்டு உட்கார்ந்துருக்கேன். என் அக்கா ஐஸ்வர்யா எங்க இருந்தாலும் கடவுள் புண்ணியத்தால சீக்கிரமா வந்துடணும். அவளுக்காக நான் விரதம் இருக்கேன். கடவுளை எப்பவும் பழி சொல்லி பேசாதீங்க.
ஐயோ எம்மா நடிப்புடா, ச்சே, ஆஸ்கார் விருதே கொடுக்கலாம். எம்மா பாத்தியாமா, எங்கேயாவது அவார்டு கொடுக்கறதா இருந்தா இவ பேர முன்னாடி சொல்லு.
இங்க பாருங்க, தேவையில்லாம தப்பா பேசாதீங்க. நான் எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன். நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான். இப்பதான் எனக்கு புத்தி வந்திருக்கு. நீங்க என்னன்னா உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களா? ஏங்க ஏதோ தப்பு தெரியாம பண்ணிட்டேன், அதுக்காக நான் திருந்தவே கூடாதா? அப்படியே தான் இருக்கணுமா? ஏங்க எப்ப பார்த்தாலும் என்னையே குறை சொல்லிட்டு இருக்கீங்க? நானே பச்சை தண்ணி பல்லுல படாம விரதம் இருக்கேன், எதையாவது பேசாதீங்க. இப்ப என்னத்துக்கு என்னைய பக்கத்துல வந்து உத்து பாக்குறீங்க? பின்ன உத்து பார்க்காம எப்படி பாக்குறது? ஐயோ என்ன உலகமகா நடிப்புடா சாமி. பிள்ளையும் கிள்ளி விடுவாளாம், தொட்டிலையும் ஆட்டுவாளாம். அவளை விரட்டி விட்டுட்டு இப்ப அவளை என்னமோ வீட்டுக்கு வந்துரு வந்துருன்னு வேண்டிக்கிட்டு நாடகமாடி ஆடுற. ஓ நாடகத்தை எத்தனை முறை நாங்க பார்த்திருப்போம், எத்தனை முறை உண்மைன்னு நம்பியிருப்போம். இன்னும் உன் நாடகத்தை இங்க யாரும் நம்ப மாட்டோம். இங்க பாருங்க, நீங்க யாரும் நம்பணும் அப்படிங்கிறதுக்காக நான் விரதம் இருக்கல. என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யறேன். காலையிலே சாம்பார் வச்சு அவியல் வச்சு சோத்த பொங்கிட்டேன். என் புருஷனுக்கு சாப்பாடு கொடுத்துருங்க, என் மகனுக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டுருங்க. நான் கண்ணை மூடி விரதம் இருக்க போறேன். ராத்திரிக்கு மேலதான் நான் சாப்பிடுவேன். ராத்திரி 8 மணிக்கு மேல ஒரு நேர சாப்பாட்டோட தினமும் நான் இருக்க போறேன். என் அக்கா ஐஸ்வர்யா எப்ப இந்த வீட்டு வாசலை மிதிக்காலோ அது வரைக்கும் எனக்கு ஒரு நேர சாப்பாடு தான். நீங்க என்ன நினைச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஓ, நடக்கட்டும் நடக்கட்டும். இந்த நாடகம் எத்தனை நாளைக்குன்னு நாங்களும் பாக்குறோம். இல்ல ஜாக்கிரதையா இரு. சண்டை போடுறவனை கூட நம்பிடலாம், இந்த மாதிரி நடிக்கிறவனை நம்பவே முடியாது. அப்பனே முருகா, இதையெல்லாம் தாங்கிக்கிற சக்தியை எனக்கு கொடு. இவங்க எல்லாரும் என்ன நக்கல் அடிக்கிறாங்க, கண்டபடி பேசுறாங்க, இதுக்கெல்லாம் நான் மனசு வருத்தப்பட மாட்டேன். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும். நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி.
எம்மா, நீ பகவான வேண்டு, நான் வேண்டான்னு சொல்லல. ஓ ரூம்ல போய் கதவை சாத்திக்கிட்டு சத்தமா கும்பிடு. இங்க நான் நிம்மதியா இருக்கணும்னு இருக்கிறேன். என்னை ஏன் தொல்லை பண்ற?
ஏங்க, இந்த ரூம்ல இருந்து தான் என் அக்கா போனா. அவ வர வரைக்கும் நான் இங்க தான் கும்பிட போறேன். நீங்க கடவுளை வேண்டதா நினைச்சு கண்ணை மூடிக்கிட்டு ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா சீக்கிரம் வந்துரு சீக்கிரம் வந்துருன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட.
டேய், என்னடா ஆச்சு? ஆபீஸ்ல நீ லீவுன்னு சொன்னாங்க. நான் வேற பாம்பே பிரான்ச்சுக்கு போயிட்டேன்ல, அதனால வர முடியல. உடனே உன் காலை இப்படி உடைச்சிட்டு வந்திருக்க.
என்ன மச்சான் செய்யறது? ரெண்டு பொண்டாட்டிய கட்டிக்கிட்டு நான் படுற பாடு உனக்கு தான் தெரியுமே. ஐஸ்வர்யா வீட்டை விட்டு போயிட்டா. அவளை நினைச்சுக்கிட்டே பைக்கை ஓட்டுனேன். மரத்து மேல மோதி கால் ஒடிஞ்சு போச்சு. இப்ப வீட்டுல உட்காந்துருக்கேன்.
என்னடா அனிதா வேற பக்தி பழமா இருக்கிறா, என்ன வேண்டுதலா?
வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? உங்களை திரும்பி பார்க்க கூட முடியல. நான் வேண்டுதல் விரதம் இருக்கிறேன், அதனால எந்திக்க முடியாம உட்கார்ந்துருக்கேன். மன்னிச்சிருங்க. அத்தை இருக்காங்க, காஃபி கொண்டு வர சொல்றேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா? என்ன வேண்டுதல்? ஐஸ்வர்யாக்காகவா இல்ல இவனுக்காகவா?
அண்ணே, எல்லாம் என் அக்கா ஐஸ்வர்யாக்காக. அவளை நான் தான் ஏசுனேன். என் தொல்லை தாங்காம தான் அவ இந்த வீட்டை விட்டு போயிட்டா. எனக்கு மனசு கேட்கல, அதான் நான் விரதம் இருக்கிறேன். என் அக்கா எப்படியாவது நான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து வந்துடணும். நான் பண்ண தப்புக்கு அவ தண்டனை அனுபவிக்கிறா. அவ இல்லாம இவர் படுற பாட்டை என்னால தாங்க முடியல. இனி அது நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சேர்ந்து இருக்கணும். அதுக்காக தான் இந்த வேண்டுதலே.
அப்ப உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு நல்ல விஷயம் சொல்ல போறேன்.
அப்படி என்னடா நல்ல விஷயம்?
உனக்கு நல்ல விஷயம்னா உன் பொண்டாட்டி ஐஸ்வர்யா தானே. இப்ப தங்கச்சியும் அவளை திரும்பி வந்துடணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கா. அதனாலதான் உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல விஷயம்னு சொன்னேன்.
என்னடா சீக்கிரமா சொல்லு.
இல்லடா, பாம்பேல நான் தாதர் ஸ்டேஷன்ல ட்ரெயின்ல போயிட்டு இருந்தேன். அப்ப தாதர் ஸ்டேஷன்ல ஐஸ்வர்யாவும் இன்னொரு பொண்ணும் போனத என் கண்ணால பார்த்தேன். எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஐஸ்வர்யா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பக்கத்துல போய் இறங்கி பார்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயும் ட்ரெயின் மூவ் ஆயிட்டு. ஜன்னலோடி எட்டி பார்த்தேன். அது நம்ம ஐஸ்வர்யா தான். உண்மையிலே சொல்றேன், அவ பாம்பேல தான் இருக்கா.
என்னடா சொல்ற? ஐஸ்வர்யா பாம்பேல தான் இருக்காளா? தாதர் ஸ்டேஷன்ல அவளை பாத்தியா?
ஆமாடா, அதான் உனக்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லி அங்க இருந்தே 2 நாள் உனக்கு ஃபோன் அடிச்சேன். ஆனா உன் ஃபோன் எடுக்கவே இல்லை. அதான் நேர்ல சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
டேய், என் போனு ஆக்சிடென்ட் ஆனதுல கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, ரிப்பேருக்கு கொடுத்துருக்கேன். டேய், நீ சொன்னது மட்டும் உண்மையா இருந்தா என் ஐஸு பாம்பேல தான் இருக்கா. அப்ப நான் கண்டிப்பா அவளை போய் சந்திச்சு எப்படியாவது வீட்டுக்கு வான்னு கூட்டிட்டு வந்துருவேன்.
ஆமாடா, அங்கதான் இருக்கா.
என்னன்னு சொல்றீங்க? என் அக்கா பாம்பேல தான் இருக்காளா? ஐயோ அண்ணே, நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. உங்க வாயில லட்டே போடணும். நான் போய் இப்பவே உங்களுக்கு லட்டு செய்யறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, அவசரமா வீட்டுக்கு போகணும். நான் அப்புறமா பேசுறேன்.
இல்லனே, நான் உங்களுக்கு லட்டு செஞ்சு வீட்டுக்கே எடுத்துட்டு வரேன். இப்பவே போய் செய்யணும். கடவுளே முருகா, நல்லா இருக்கணும். என் அக்கா எங்க இருந்தாலும் சீக்கிரம் வந்துடணும்.
பரவாயில்லடா, அனிதா உன்னை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டா. இவ ஐஸ்வர்யாக்காக எப்படியெல்லாம் உருகுறா. எனக்கு நீங்க 2 பேரும் சேர்ந்து இருந்தா ரொம்ப சந்தோஷம். அதுல நீங்க 3 பேரும் சண்டை போடாம இருந்தா இன்னும் சந்தோஷம். கூடிய சீக்கிரம் ஐஸ்வர்யா உன் கூட சேர்ந்து வாழுவா.
என் காலு சரியாகட்டும், நான் கண்டிப்பா போய் அவளை தேடி வீட்டை பக்கம் கூட்டிட்டு வந்துருவேன்.
சரிடா, அப்ப நீ ரெஸ்ட் எடு, நான் இன்னொரு நாள் உன்னை வந்து பாக்குறேன்.
சரிடா, நீ சொன்ன விஷயம் மட்டும் உண்மையா இருக்கட்டும். அவ்வளவுதான். உன்னை கட்டி பிடிச்சி எனக்கு முத்தம் கொடுக்கணும் போல ஆசையா இருக்கு. என்ன செய்ய, என் கை காலு உடஞ்சி உட்கார்ந்துருக்கேன்.
எனக்கு கொடுக்குற முத்தத்தெல்லாம் உன் பொண்டாட்டி ஐஸ்வர்யா வந்த உடனே அவளுக்கு கொடு. வரட்டாடா.
சரிடா.
என்னம்மா லட்டு செய்ய போறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து நிக்கிறியே, என்ன?
சீ, வாய முடியா. உமருக்கு லட்டு ஒண்ணுதான் குறைச்சலா இருக்கா? யோ, நீர் தான் அந்த செருக்கிய அங்க பாத்தேர்ல, பார்த்தா இங்க வந்து என் புருஷன்கிட்ட எழுதணுமா? வாய மூடிக்கிட்டு கமுக்கமா இருக்க வேண்டியதானே. அவளை அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேனே இங்க வந்து எழுதிக்கிட்டு இருக்கேரு.
ஏமா இப்படி எல்லாம் பேசுற? அவன் பொண்டாட்டியை விட்டுட்டு பரிதவிச்சு போயிருப்பான். அவ சொல்லாம கொள்ளாம தான் போயிருப்பான்னு எனக்கு தோணுச்சு. அதான் அவன் கிட்ட வந்து சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
யோ, அறிவு கட்டத்தனமா உளராதேரும். நானே அவளை துரத்ததுக்கு என்ன அப்பாடுபட்டு விரட்டி முடிக்கிருக்கேன். நீர் இருந்து பாத்திருந்தா உமருக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு பொண்டாட்டியோட கிடந்து மாரடிக்கிறான். என்ன கண்டுக்க மாட்டேக்கான். எப்ப பார்த்தாலும் ஐஸ்வர்யா ஐஸ்வர்யான்னு அவளை தலையில தூக்கி வச்சு ஆடுறான். அவளை விரட்டதுக்கு நான் என்ன பாடுபட்டிருக்கேன். நீர் வந்து ஈஸியா அங்க இருக்கா இங்க இருக்கான்னு வந்து கோர்த்து விடுறதுக்கு அலைதேரு. இங்க பாரு, வாயையும் கையையும் பொத்திக்கிட்டு கம்முன்னு கடையும்.
நீயா அனிதா இப்படி பேசுற? அவ முன்னாடி என்னமோ அவளுக்கு விரதம் இருக்கிற மாதிரி அவளை எப்படியாவது கொண்டாந்து சேர்த்துருங்க அப்படி இப்படின்னு இப்ப இப்படியெல்லாம் பேசுற. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. தலையும் புரிய மாட்டுக்கு, வாலும் புரிய மாட்டுக்கு.
உமருக்கு ஒரு மண்ணும் புரிய வேண்டாம். உமர் வேலை சொல்லிய பார்த்துட்டு உமர் வீட்டுல போய் கமுக்கமா அடங்கி கடையும். என் புருஷன்ட்ட வந்து அந்த செடிக்கு அங்க இருக்கா இங்க இருக்கா நீ எழுத சொன்னாவளா? யோ, நானே என்ன பாடுபட்டு அவளை துரத்தி அடிச்சிருக்கேன். இனி எக்காலத்திலையும் அவ இந்த பக்கம் வரக்கூடாது. நான் மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்கணும். என் புருஷன் என்ன மட்டும்தான் கொஞ்சணும். என் புருஷன் என்ன மட்டும்தான் பொண்டாட்டின்னு நினைக்கணும். அதை விட்டு போட்டு எதையாவது அந்த ஆள்கிட்ட சொல்லி ஐஸ்வர்யாவை தேடலாம், ஐஸ்வர்யாவை கூட்டிட்டு வரலான்னு அலைஞ்சீரு. அப்புறம் உன்னை உசுரோடவே விட்டு வைக்க மாட்டேன். இந்த அனிதா யாருன்னு உனக்கு தெரியும்ல?
இங்க பாரு, அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்? அன்பையும் பாசத்தையும் வலுக்கட்டாயமா கொண்டு வந்துட முடியாது. அவன் ஐஸ்வர்யா மேல உசுரையே வச்சிருக்கான். அவன் கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து இன்னைய வரைக்கும் அவனை நான் பாக்குறேன். ஐஸ்வர்யா விட்டுட்டு எந்த காலத்துலயும் அவன் நிம்மதியா இருக்க மாட்டான். அவனை அப்படி நிம்மதியா இருக்க விட்டுறலாம், நிம்மதியா இருந்துருவான்னு நீ நினைச்சனா அது உன்னோட முட்டாள்தனம். அவன் ஐஸ்வர்யா இல்லைன்னா உசுரையே விட்டுருவான். என்னைக்கு ஐஸ்வர்யா இந்த வீட்டுக்கு திரும்பி வர்றாளோ அன்னைக்குதான் அவன் முகத்துல சிரிப்பை பார்க்க முடியும். என்னை விட அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? கல்யாணம் கட்டுன நாள்ல இருந்து உன்னையும் சொல்லியிருக்கான், ஐஸ்வர்யாவையும் பத்தி சொல்லியிருக்கான். நீங்க ரெண்டு பேரும் எப்பேற்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா ஐஸ்வர்யா மாதிரி ஒரு பொண்ணு இந்த ஜென்மத்துல கிடைக்க மாட்டா. அவளை புரிஞ்சு நடந்துகிட்டனா நீ சந்தோஷமா இருக்கலாம். இல்ல கடைசி வரைக்கும் அவன் கூட உன் வாழ்க்கைய வாழ முடியாம இப்படி ஓட்டாண்டியா ஒத்தையில நின்னு இப்படிதான் லூசுத்தனமா உளறிக்கிட்டு இருப்ப.
யோ, எனக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நீ பெரிய யோக்கியம் கிடையாது. கட்டுற பொண்டாட்டிய சந்தேகப்படுற நீ எல்லாம் எனக்கு அறிவுரை சொல்ல வந்துட்டியா? எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறியா? அன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தேன். அப்பதான் நீ உன் பொண்டாட்டிய அவன் என் ஃப்ரெண்டா இருந்தாலும் நான் இல்லாத சமயத்துல என்னத்துக்கு வாரான்னு கத்திக்கிட்டு இருந்தேன். அப்பதான் தெரிஞ்சுது நீ சரியான சந்தேக சாம்பிராணின்னு. நீ எனக்கு அறிவுரை சொல்றியா? என் புருஷனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவரு ஐஸ்வர்யாவை விரும்புறாரு. எப்படி கட்டின பொண்டாட்டி எங்கேயும் போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு விரும்புறாரு. ஆனா நான் தான் அவர் மனசுக்குள்ள இருக்கேன். அது உனக்கு தெரியுமா? அனிதாவை விட்டுட்டு அவரால் இருக்க முடியாது. அவரை என் பக்கம் எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். என்ன முழிக்கிற? உன் வேலை சொல்லியெல்லாம் பார்த்துக்கிட்டு நீ உன் வாயையும் பொத்திக்கிட்டு நீ கம்முன்னு இரு. அந்த ஐஸ்வர்யா பாம்பேல கிடந்தாலும் சரி, அமெரிக்கால கிடந்தாலும் சரி, அவ அங்கதான் கிடப்பா. அவ தான் அப்பப்ப புருஷன் வேண்டான்னு ஓடி போயிருந்தால. நான் என்ன சண்டையை போட்டாலும் என் புருஷன் காலடியில தானே கிடக்குறேன். அந்த ஆளை எக்காலத்திலையும் என்னால விட்டு கொடுக்க முடியாது. அந்த ஆளு எப்பவுமே எனக்கு மட்டும்தான். இந்த அனிதா கழுத்துல எப்ப தாலியை கட்டினாரோ அந்த ஆளு அப்பவே அனிதாக்கு மட்டும்தான் சொந்தம். ஐஸ்வர்யாவை துரத்த நான் என்ன பாடுபட்டிருப்பேன். நீ என்னன்னா அவ அங்க இருக்கா இங்க இருக்கா நான் வந்து சொல்ற. உன் வேலை சொல்லிய மட்டும் பார்த்தா போதும். இனிமே என் புருஷனை பார்க்கறதுக்கு வந்த அப்புறம் நடக்கிறதே வேற.
சீ, நீ எல்லாம் பொம்பளையா? கை குழந்தையோட ஒரு பொண்ணை துரத்தி விட்டுருக்கியே, உனக்கெல்லாம் நல்ல சாவே வராதுடி.
எனக்கு நல்ல சாவு வர வேண்டாம். உனக்கு நல்ல சாவு வந்தா சரிதான். என் வீட்டு விஷயத்துல நீ எதுக்கு மூக்க நுழைக்கிற? உன் வேலைய மட்டும் பாரு. என் புருஷனை பார்க்கறதுக்கு இனிமே என் வீட்டு பக்கம் வந்த அப்புறம் உன்னை தொலைச்சு போடுவேன். ஐஸ்வர்யாவை பார்க்க அந்த ஆளு காலுகை சரியானால தானே போவாரு. யோ, இன்னொரு தரம் அந்த ஆளு காலை ஒடிச்சு வீட்டுக்குள்ள போடவும் நான் தயங்க மாட்டேன். என்ன முழிக்கிற? அந்த ஆளு எனக்கு மட்டும்தான் சொந்தம். ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு போ.
அடி பாவி, கட்டுன புருஷன் காலை ஒடிக்கிறதுக்கே தயாராயிட்டியே, என்னடி பொம்பளை நீ?
ஏய், என்ன நீ? அவரு ஏன் புருஷன் ஏன் பக்கத்துல இருக்கணும்னு நினைக்கிறேன். இதுல என்ன தப்பு இருக்கு? காலை ஒடிச்சாதான் அவர் ஏன் பக்கத்துல இருப்பாருன்னா அதுக்கும் நான் தயாரா தான் இருக்கேன். உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு. ஞாபகத்துல வச்சுக்க, இன்னொரு தடவை என் வீட்டு பக்கம் வந்த நடக்கிறதே வேற.
மாமா, சரியான ராட்சசியா இருப்பா போல இருக்க. இதுக்கு நம்ம பொண்டாட்டி எவ்வளவோ மேலு. அட பாவி, இவளை கட்டிட்டு இவன் என்னெல்லாம் அவஸ்தைப்படுறான், காலை ஒடிக்க கூட தயங்க மாட்டேங்கிறாளே. அட பாவி, ஐஸ்வர்யாவை எப்படியாவது இங்க கூட்டிட்டு வரணும். அவதான் இவ கொட்டத்தை அடக்கிறதுக்கு சரியான ஆளு.